நிறைய பேர் வந்து ஆயுள் விருத்திக்காக திருக்கடையூர் வந்து 60ஆம் கல்யாணம், 70ஆம் கல்யாணம், 80ஆம் கல்யாணம்னா வந்து அங்கே செய்துக்கிட்டு பூஜை செய்வாங்க. பூஜை செஞ்சுட்டு அப்படியே வீட்டுக்கு போயிடுவாங்க. அந்த மாதிரி செல்லக்கூடாது. திருக்கடையூர் வரவங்க திருக்கடையூருக்கு பின்புறம் இருக்கக்கூடிய அந்த ஆதி கடவூர் என்று அழைக்கக்கூடிய அந்த திருக்கடையூர் மயானம் வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய பிரம்மபுரீஸ்வரருக்கு வந்து அர்ச்சனை செய்து வழிபாடு செய்தால்தான் திருக்கடையூருக்கு வந்த பலன் வந்து நமக்கு வந்து முழுமையாக கிடைக்கும்.
மாடம் மல்க கடவூர் மறையோர் ஏத்து மயானத்து பீடை தீர அடியார்க்கு அருளும் பெருமான் அடிகள் சீர் நாடி நாவலூரான் நம்பி சொன்ன நற்றமிழ்கள் பாடும் அடியார் கேட்பார் மேற்பாவமான பறைமை. மேற்பாவங்கிறது பூர்வ ஜென்மாந்திர பாவங்கள் நிவர்த்தியோட கஷேத்திரம். பூர்வ ஜென்மாந்திர பாவங்கள் நமக்கு எப்படி தெரியும்னு பார்க்கும்போது அண்ணன் தம்பி சொத்து தரா பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் வரைக்கும் தீராத வியாதிகள், படிச்சுட்டு வேலை இல்லாமல் லேட் மேரேஜ், புத்திரபாக்கியம் இல்லாமல் இருக்கிறது, டைவர்ஸு, பிஸ்னஸில் திடீர் நஷ்டம், பசங்க சரியாக படிக்காமல் இருக்குது, இதே போல் உள்ளது பூரா பூர்வ ஜென்மாந்திர பாவங்கள். அது நிவர்த்திக்கு என்ன பரிகாரம்னு பார்க்கும்போது பெரும்புலர் காலை மொழிகி பித்தருக்கு பக்தராகி அரும்போடு மலர்கள் ஆங்கிய ஆர்வத்தை உள்ளே வைத்து விரும்பிய நல் விளக்கு தூபம் விதியினார் இடவல்லார்க்கு. விதியால் என்ன இடையூறு இருந்தாலும் நிவர்த்தி ஆகிடுமா. சிவனுக்கு தொடர்ந்து 48 நாளில் 108 நாள் அந்த தீபம் போட்டாச்சுன்னா அந்த பாவமானது நிவர்த்தி ஆகிடுது.
மேலும் இந்த தலத்தில் பார்த்தோம் அப்படின்னா சிவபெருமான் மேற்கு நோக்கி, அம்பாள் வந்து கிழக்கு நோக்கியும் அபிமுகத்தோடு காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. இந்த மாதிரி அபிமுகத்தோடு காணக்கூடிய சிவாலயத்தில் வந்து நம்ம வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு வந்து ஏற்படக்கூடிய அனைத்து விதமான இன்னல்களும் நீங்கும். விதியே மாற்றக்கூடிய சக்தி வந்து இந்த மாதிரி தலத்துக்கு வந்து உண்டு.
பாசமான கலைவாணர் பரிவார்க்க அமுதமனையார் ஆசை தீர கொடுப்பார் அலங்கல் விடைமேல் வருவார். அலங்கல் விடைமேல்னா பார்வதி பரமசிவம் ரிஷபவாகனத்தில் காட்சியளிப்பார். எப்போ அளிப்பார்? இந்த பாவமெல்லாம் நிவர்த்தியான உடனே நமக்கு அதிகாலை கனவுன்னு சொல்கிறோம்னா அந்த நேரத்தில் காட்சியளிப்பார். அலங்கல் விடைமேல் வருவார் காசை மலர்போல் மிரட்டார் கடவூர் மயானம் அமர்ந்தார் பேச வருவார் ஒருவர் அவர் எம்பெருமான் அடிகளேன்னு சொல்லி தேவாரத்தில் அது மாதிரி பாடியிருக்காங்க. நியாயமான வரமாக இருந்தால் இன்றைக்கே கொடுத்துட்றாரா நாளைக்கு வான்னு சொல்ல மாட்டாராம்.
ஆன்மீகத்தோட நட்பு யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வர இருக்கிறோம். இன்றைக்கி ஆதி கடவூர் என்று அழைக்கக்கூடிய திருக்கடையூர் மயானம் வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய பிரம்மபுரீஸ்வரர் ஆலயத்தை தரிசனம் பண்ண தான் வந்திருக்கோம். இந்த ஆலயம் எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா நாகப்பட்டினத்திலிருந்து சீர்காழி மற்றும் மயிலாடுதுறை செல்லும் சாலையில் இருக்கக்கூடிய திருக்கடையூர்லேருந்து சுமார் 2 கிலோமீட்டர் தொலைவில் தான் வந்து காணப்படுது. நாகப்பட்டினத்திலிருந்து சீர்காழி அல்லது மயிலாடுதுறை செல்லும் பேருந்தில் பயணம் செய்து திருக்கடையூர் அபிராமி கோயில் இருக்கக்கூடிய பேருந்து நிறுத்தத்தில் இறங்கணும் அப்படின்னா திருக்கடையூர் அபிராமி கோயிலுக்கு பின்புறம் 2 கிலோமீட்டர் வந்து ஆட்டோ அல்லது கார் மூலம் பயணம் செய்து இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய திருக்கடவூர் மயானத்தில் அருள் பாலிக்கக்கூடிய பிரம்மபுரீஸ்வரர் ஆலயத்தை நம்ம எளிதில் அடையலாம். நிறைய பேர் வந்து ஆயுள் விருத்திக்காக திருக்கடையூர் வந்து 60ஆம் கல்யாணம், 70ஆம் கல்யாணம், 80ஆம் கல்யாணம்னா வந்து அங்கே செய்துக்கிட்டு பூஜை செய்வாங்க. பூஜை செஞ்சுட்டு அப்படியே வீட்டுக்கு போயிடுவாங்க. அந்த மாதிரி செல்லக்கூடாது. திருக்கடையூர் வரவங்க திருக்கடையூருக்கு பின்புறம் இருக்கக்கூடிய அந்த ஆதி கடவூர் என்று அழைக்கக்கூடிய அந்த திருக்கடையூர் மயானம் வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய பிரம்மபுரீஸ்வரருக்கு வந்து அர்ச்சனை செய்து வழிபாடு செய்தால்தான் திருக்கடையூருக்கு வந்த பலன் வந்து நமக்கு வந்து முழுமையாக கிடைக்கும். நீங்களே இந்த ஆலயத்துக்குள்ளார சென்று சாமி தரிசனம் பண்ணிங்கன்னா எப்படி இருக்குமோ அது மாதிரி தான் இந்த காணொலியானது அமைக்கப்பட்டிருக்கு.
நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நம்ம போடுற இந்த மாதிரி ஆலயம் சம்மந்தமான பதிவுலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். நீங்கள் நம்ம சேனலுக்கு ஏதாவது சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கீழே வந்து thanks button இருக்குது, டிஸ்கிரிப்ஷனில் வந்து பே லிங்க்ஸ் இருக்குது. ஜாயின் பட்டன் அழுத்தி நம்ம சேனலில் வந்து மெம்பராக ஜாயின் பண்ணுங்கள். வாங்க இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள்பாலிக்கக்கூடிய மூலவர் பிரம்மபுரீஸ்வரரை வந்து நம்ம தரிசனம் பண்ணிடலாம். மயானம் அப்படிங்கிறது வந்து சிவபெருமான் உரைகின்ற இடம் அப்படின்னு சொல்லி குறிக்கும். தேவார பாடல் பெற்ற தலங்களில் 5 தலங்கள் வந்து மயானம் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. அதில் முதல் தலமாக காசி மயானம் என்று அழைக்கக்கூடிய காசி தலம். இரண்டாவது தலம் பார்த்தோம் அப்படின்னா கச்சி மயானம் என்று அழைக்கக்கூடிய காஞ்சிபுரம். மூன்றாவதாக பார்த்தோம் அப்படின்னா காளி மயானம் அப்படின்னு சொல்லி அழைக்கக்கூடிய சீர்காழி. நான்காவதாக பார்த்தோம் அப்படின்னா குடவாசல் அருகில் இருக்கக்கூடிய நாலூர் மயானம். ஐந்தாவதாக இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய ஆதி கடவூர் என்று அழைக்கக்கூடிய திருக்கடையூர் மயானம் வந்து காணப்படுது. தேவார பாடல் பெற்ற காவிரி தென்கரை தலங்களில் இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் 48வது ஆலயமாக காணப்படுது. அதே மாதிரி தேவார பாடல் பெற்ற 276 சிவாலயங்களில் இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் 111வது ஆலயமாக காணப்படுது. பூர்வ ஜென்ம பாவங்கள் மற்றும் தோஷங்கள் நீங்கிறதுக்காக வழிபாடு செய்ய வேண்டிய சக்தி வாய்ந்த தலமாக இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் வந்து காணப்படுது. மேலும் இந்த தலத்தில் பார்த்தோம் அப்படின்னா சிவபெருமான் மேற்கு நோக்கி, அம்பாள் வந்து கிழக்கு நோக்கியும் அபிமுகத்தோடு காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. இந்த மாதிரி அபிமுகத்தோடு காணக்கூடிய சிவாலயத்தில் வந்து நம்ம வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு வந்து ஏற்படக்கூடிய அனைத்து விதமான இன்னல்களும் நீங்கும். விதியே மாற்றக்கூடிய சக்தி வந்து இந்த மாதிரி தலத்துக்கு வந்து உண்டு. ஆலயத்துக்குள்ளார வந்தோடனே விநாயகர் வந்து காணப்படுறாரு. விநாயகரை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். அடுத்தது வந்து பலிபீடம் வந்து காணப்படுது. பலிபீடத்தை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். அடுத்ததாக நந்தி பகவான் வந்து அருள் பாலிக்கிறது. நந்தி பகவானை வந்து தரிசனம் பண்ணிக்கலாம். இந்த தலத்தில் பார்த்தோம் அப்படின்னா சாமி மேற்கு நோக்கியும் அம்பாள் கிழக்கு நோக்கியும் அபிமுகமாக தனித்தனி சன்னதியில் வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. சில பேர் சொல்லுவாங்க எங்கள் குடும்பத்தில் நிறையா பிரச்சனை இருக்குன்னு. அந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க இந்த தலத்துக்கு வந்து வழிபாடு செய்யும் பொழுது மன அமைதி வந்து சித்திக்கும். நந்தி பகவான் வந்து காணப்படுறாரு. நந்தி பகவானை வந்து எல்லோரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. இவருக்கு ஒவ்வொரு மாதம் வரக்கூடிய பிரதோஷங்களில் சிறப்பான முறையில் பூஜைகள்லாம் நடைபெறும். நந்தி பகவானை தரிசனம் செய்துட்டு நந்தி பகவான்கிட்ட அனுமதி வாங்கிட்டு இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய மூலவர் பிரம்மபுரீஸ்வரரை வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணிடலாம். கருவத்தால் இருந்த பிரம்மதேவரை இறைவன் சம்ஹாரம் செய்த தலமாக இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய திருக்கடையூர் மயானம் வந்து காணப்படுது. இந்த ஆலயத்தோட எல்லா வரலாறையும் இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய பிரம்மபுரீஸ்வரரை தரிசனம் செய்துவிட்டு ஆலயத்தோட பிரகாரங்களை வளம் வரும்போது நம்ம வந்து பார்க்கலாம். ஆலயத்தோட முகப்பில் வந்து துவாரபாலர்கள் வந்து காணப்படுறாங்க. துவாரபாலர்கிட்ட அனுமதி வாங்கிட்டு இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய மூலவரை வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணிடலாம். மிகவும் பழமை வாய்ந்த ஆலயமாக இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் வந்து காணப்படுது. மார்க்கண்டேய மகரிஷி 108 சிவாலயங்களுக்கு சென்று தரிசனம் பண்ணுவார். திருக்கடையூருக்கு செல்றதுக்கு முன்னாடி மார்க்கண்டேய மகரிஷி 107வதாக வந்து தரிசனம் செய்த தலமாக இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய திருக்கடையூர் மயானம் ஆலயம் வந்து காணப்படுது.
மார்க்கண்டேயருக்காக இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய இறைவன் வந்து இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய கிணத்துல வந்து கங்கையை வந்து கொண்டு வந்ததாக சொல்லப்படுது. இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய கிணத்துல இருந்து தான் தினமும் நீர் எடுத்து சென்று திருக்கடையூரில் அருள் பாலிக்கக்கூடிய அமிர்த கடேஸ்வரருக்கும் திருக்கடையூரில் அருள் பாலிக்கக்கூடிய அபிராமி அன்னைக்கு வந்து அபிஷேகம் செய்யப்படுது. காசியிலிருந்தே தீர்த்தம் எடுத்துகிட்டு வந்தாலும் அங்கே வந்து அபிஷேகம் கிடையாது. இந்த தலத்தோட கிணத்து நீர் எடுத்துகிட்டு போய் தான் அங்கே வந்து அபிஷேகம் செய்யப்படுது. துவாரபாலர்கிட்ட அனுமதி வாங்கிட்டு இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய மூலவரை தரிசனம் பண்ணலாம். மூலவரோட மண்டபத்தில் பார்த்தோம் அப்படின்னா 12 ராசிகளை குறிக்கக்கூடிய அந்த ஓவியம் வந்து வரைந்து வைக்கப்பட்டிருக்கு. இவர் தான் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மூலவர் பிரம்மபுரீஸ்வரர். பிரம்மபுரீஸ்வரர் வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. பிரம்மதேவருக்கு ஏற்பட்ட கர்வத்தை நீக்கிறதுக்காக பிரம்மதேவரை சம்காரம் செய்த பிறகு தேவர்களோட வேண்டுதலுக்கிணங்க மீண்டும் பிரம்மதேவரை படைத்து பிரம்மதேவருக்கு படைப்பு தொழிலோட ரகசியங்களை வந்து இறைவன் வந்து குருவாக இருந்து போதித்த தலம் அப்படிங்கிறதுனால இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மூலவர் வந்து பிரம்மபுரீஸ்வரர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாரு. சுந்தரர், அப்பர், திருஞான சம்பந்தர் மூவராலும் பாடப்பட்ட தேவார தலமாக இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் வந்து காணப்படுது. ஆலயத்தை தரிசனம் பண்ணிட்டு வெளியில் வரும்போது இந்த ஆலயத்தோட தேவாரங்கள்லாம் வந்து வைக்கப்பட்டிருக்கு. இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மூலவர் மேற்கு நோக்கி காணப்படுறாரு. ஒரு மேற்கு நோக்கிய சிவாலயத்தை தரிசனம் பண்ணுறது 1008 கிழக்கு நோக்கிய சிவாலயங்களை தரிசனம் செய்த பலன் வந்து நமக்கு வந்து சித்திக்கும். பிரம்மபுரீஸ்வரரை தரிசனம் செய்துட்டு வந்தோம் அப்படின்னா வலதுபுறம் வந்து சிங்காரவேலர் வந்து அருள் பாலிக்கிறாரு. இந்த தலத்தில் சிங்காரவேலர் பார்த்தோம் அப்படின்னா கையில் வந்து வில்லேந்தி போருக்கு செல்லக்கூடிய அமைப்பில் காலில் வந்து பாதக்குரோடு அணிந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய இந்த சிங்காரவேலர் தெற்கு நோக்கி காணப்படுறாரு. இந்த தலத்தில் வில்லேந்திய கோலத்தில் போருக்கு செல்லக்கூடிய அமைப்பில் இருக்கக்கூடிய இந்த சிங்காரவேலரை நாம் வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு ஏற்படக்கூடிய சத்ரு உபாதைகள் அனைத்து நீங்கும். நாம் வேலை செய்யக்கூடிய இடத்துல வந்து நமக்கு ஏதாவது சத்ரு தொல்லை இருக்குது அல்லது நம்மளோட தொழிலில் ஏதாவது நமக்கு சத்ரு தொல்லை இருக்குது அப்படின்னா இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய கையில் வில்லேந்தி இந்த சிங்காரவேலரை வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு வந்து ஏற்படக்கூடிய சத்ரு உபாதைகள் அனைத்து நீங்கும். நமக்கு வந்து எதிரியே இல்லாத நிலை வந்து சித்திக்கும். இவரோட சிலை வந்து ராமர் போன்ற நளினமாக இருக்கிறதுனால வந்து இவரை வந்து பெருமாளோட அம்சம்னு சொல்லுவாங்க. பொதுவாக வந்து எல்லா சிவாலயத்திலையும் வந்து முருகப்பெருமான் வந்து சிவாம்சமாக இருப்பார். இந்த தலத்தில் வந்து ராமர் சிலையை போல் வந்து வளைந்து காட்சி தருவதால் இந்த தலத்தில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் வந்து பெருமாளோட அம்சமாக வந்து இந்த ஆலயத்தில் வந்து வழிபாடு செய்கிறாங்க. நமக்கு ஏற்படக்கூடிய சத்ரு உபாதைகளை நீக்கக்கூடிய சிங்காரவேலர் வந்து நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. சிவபெருமானுக்கு எப்படி சண்டிகேஸ்வரர் காணப்படுவாரோ அதே மாதிரி இந்த தலத்தில் இருக்கக்கூடிய இந்த முருகப்பெருமானுக்கு குக சண்டிகேஸ்வரர் காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. இப்போ இந்த ஆலயத்தோட அர்ச்சகர் நமக்கு இந்த ஆலயத்தோட சிறப்புகள், வரலாறு, இங்கே வந்து வழிபாடு செய்கிறதுனால என்ன பலன் அப்படிங்கிறதெல்லாம் எடுத்துரைக்கிறாரு. வாங்க அவர் என்ன சொல்கிறான்னு கேட்டுட்டு ஆலயத்தோட பிரகாரங்களை வலம் வரும்போது மேலும் இந்த ஆலயத்தோட சிறப்புகள்லாம் நம்ம வந்து பார்க்கலாம்.
ஓம் மாதர்மே மதிகெடு வக்மே மகிஷ பிராணாபகரோ ஜமே ஹேலா நிர்மல தூமரலோச்சன ஏஜெண்ட முண்டார்தனி நித்யே கிருதரக்த பீஜ சகிதே நித்யே நுசும்பாவகே சும்பத்தும் சனிதம் துர்கே நமஸ்தே அம்பிகே.
இந்த ஊர் பேர் ஆதிக்கடவூர்னு பேர். கடவூர் மயானம், ஆதிக்கடவூர், திரு மெய்ஞானம்னு பேர். இந்த கோயில் சிறப்பு என்னன்னாக்கா ஸ்தலவிருஷம் வந்து கொன்றை மரம். இந்த கோயிலுக்கு வந்து எப்படி சாமி பேர் பிரம்மபுரீஸ்வரர், அம்பாள் பேர் ஆம்பலகுஜநாயகி, வாடா முளையாள் பேர். இங்கே சிங்காரவேலர் வள்ளி தேவசேனா சமய சிங்காரவேல் கையில் வில்லுடும் வேலும் காலில் பாதரட்சியம் அணிந்திருப்பார். மிக சிறப்பு. மயானங்கிறது மொத்தம் 5 மயானம். அதில் முதல் மயானம் காசி, ரெண்டாவது மயானம் காஞ்சிபுரம், மூணாவது மயானம் சீர்காழி, நாலாவது மயானம் கும்பகோணம் பக்கம் குடவாசல் கிட்ட நாலூர் மயானம். இது அஞ்சாவது மயானம் கடவூர் மயானம். மயானங்கிறது என்ன காரணம் பேர் வந்ததுன்னா எல்லாத்துக்கும் பரம்பொருள் சிவன் தான். பிரம்மா என்ன செய்கிறாருன்னா கல்விக்கு அதிகாரி, கலைக்கு அதிகாரி, பிறப்புக்கு அதிகாரி எல்லாம் நான் தான் நான் தான் சொல்லும்போது பிரம்மாவின் தாங்கிற அகந்தையை அழித்ததுனால மயானமாச்சு. அஜ்ஞானத்தை போக்கி மெய்ஞானம் கொடுக்குறார் பிரம்மாவுக்கு. பிரம்மாவுக்கு மெய்ஞானம் கிடைச்ச உடனே சிவனை பூஜை பண்ணுறார். பிரம்மன் பூஜித சிவலிங்கம் பிரம்மபுரீஸ்வரர். பாடல் பெற்றதில் நால்வரில் மூவரால் பாடல் பெற்ற ஸ்தலம். திருஞான சம்பந்தர், சுந்தரமூர்த்தி, திருநாவுக்கரசர் பாடல் பெற்ற ஸ்தலம். மாடம் மல்க கடவூர் மறையோர் ஏத்து மயானத்து பீடை தீர அடியார்க்கு அருளும் பெருமான் அடிகள் சீர் நாடி நாவலூரான் நம்பி சொன்ன நற்றமிழ்கள் பாடும் அடியார் கேட்பார் மேற்பாவமான பறைமை. மேற்பாவங்கிறது பூர்வ ஜென்மாந்திர பாவங்கள் நிவர்த்தியோட கஷேத்திரம். பூர்வ ஜென்மாந்திர பாவங்கள் நமக்கு எப்படி தெரியும்னு பார்க்கும்போது அண்ணன் தம்பி சொத்து தரா பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் வரைக்கும் தீராத வியாதிகள், படிச்சுட்டு வேலை இல்லாமல் லேட் மேரேஜ், புத்திரபாக்கியம் இல்லாமல் இருக்கிறது, டைவர்ஸு, பிஸ்னஸில் திடீர் நஷ்டம், பசங்க சரியாக படிக்காமல் இருக்குது, இதே போல் உள்ளது பூரா பூர்வ ஜென்மாந்திர பாவங்கள். அது நிவர்த்திக்கு என்ன பரிகாரம்னு பார்க்கும்போது பெரும்புலர் காலை மொழிகி பித்தருக்கு பக்தராகி அரும்போடு மலர்கள் ஆங்கிய ஆர்வத்தை உள்ளே வைத்து விரும்பிய நல் விளக்கு தூபம் விதியினார் இடவல்லார்க்கு. விதியால் என்ன இடையூறு இருந்தாலும் நிவர்த்தி ஆகிடுமா. சிவனுக்கு தொடர்ந்து 48 நாளில் 108 நாள் அந்த தீபம் போட்டாச்சுன்னா அந்த பாவமானது நிவர்த்தி ஆகிடுது. நிவர்த்தியானது நமக்கு எப்படி தெரியும்னு பார்க்கும்போது அடுத்த தேவாரத்தில் சொல்கிறார், பாசமான கலைவாணர் பரிவார்க்க அமுதமனையார் ஆசை தீர கொடுப்பார் அலங்கல் விடைமேல் வருவார். அலங்கல் விடைமேல்னா பார்வதி பரமசிவம் ரிஷபவாகனத்தில் காட்சியளிப்பாராம். எப்போ அளிப்பார்? இந்த பாவமெல்லாம் நிவர்த்தியான உடனே நமக்கு அதிகாலை கனவுன்னு சொல்கிறோம்னா அந்த நேரத்தில் காட்சியளிப்பார். அலங்கல் விடைமேல் வருவார், காசை மலர்போல் மிரட்டார், கடவூர் மயானம் அமர்ந்தார், பேச வருவார் ஒருவர் அவர் எம்பெருமான் அடிகளேன்னு சொல்லி தேவாரத்தில் அதுமாதிரி பாடியிருக்காங்க. நியாயமான வரமாக இருந்தால் இன்றைக்கே கொடுத்துட்றாரா நாளைக்கு வான்னு சொல்ல மாட்டாராம். உன்னி வானவர் ஓதிய சிந்தையுள் கண்ணல் தேன் கடவூர் மயானத்தார் தன்னை நோக்கி தொழுதுழுவார்க்கெல்லாம் பின்ன என்னார் பெருமானடிகளே. பின்ன என்னார்னா நாளைக்கு இல்லை இன்றைக்கே கொடுத்துட்றான். அதுமாதிரி தேவாரத்தில் மூவரும் பாடியிருக்காங்க. மார்க்கண்டேயர் 108 சிவாலயம் பூஜை பண்ணுறார். 107வது அந்த சிவனை பூஜை பண்ணி இந்த ஸ்தலத்தில் கங்கையை வர வச்சு கங்கா தீர்த்தம் எடுத்துட்டு திருக்கடையூர் போகிற இந்த ஸ்தலமானது காசிக்கு நிகரான ஸ்தலம் இந்த ஸ்தலம். ஓகே,
இந்த கோயிலுக்கு வர பஸ் ரூட் சொல்லுங்கள் சார். இந்த கோயிலுக்கு வர்றதுக்கு எப்படி வரணும்னு சொல்லுங்கள் சார்.
இந்த கோயிலுக்கு வரக்கூடிய நேரம் திருக்கடையூர் வந்து திருக்கடையூரிலிருந்து பின்னாடி 2 கிலோமீட்டர் தான் உங்களுக்கு தொலைவில் உள்ளது இந்த கோவில். இந்த கோயிலில் ஆட்டோ வசதி இருக்குது. திருக்கடையூர்லேயும் நிறைய ஆட்டோ வசதி, கார் வசதி, வேன் வசதியெல்லாம் இருக்குது. எடுத்துகிட்டு நீங்கள் தாராளமாக வரலாம்.
இந்த கோயிலில் நடக்கிற திருவிழாக்கள் சார்?
பங்குனி மாதம் வரக்கூடிய அஸ்வதி நட்சத்திரம் அன்றைக்கி ஒரு நாள் மட்டும் ஏகதின தீர்த்தவாரி உற்சவம் நடக்கும். அன்றைக்கி ஒரு நாள் திருவிழா நடக்கும். அஸ்வதி நட்சத்திரம் மேசராசியில் உள்ளவங்க, அஸ்வதி, பரணி, கார்த்திகை முதல் பாதத்தில் உள்ளவங்களாம் இந்த கோயிலை வழிபாடு செய்யறதுனால அவங்களுடைய வாழ்க்கை முன்னேற்றங்கள் சிறப்பாக இருக்கும்.
சரி சார்.
ரொம்ப சிறப்பான முறையில் இந்த ஆலயத்தோட அர்ச்சகர் நமக்கு இந்த ஆலயத்தோட சிறப்புகள், வரலாறு, இங்கே வந்து வழிபாடு செய்கிறதுனால என்ன பலன் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு வந்து எடுத்துரைச்சார். அது எல்லாத்தையுமே வந்து நம்ம நல்லா கேட்டுக்கிட்டோம். இப்போ இந்த ஆலயத்தோட பிரகாரங்களை வலம் வந்துக்கிட்டு மேலும் இந்த ஆலயத்தோட சிறப்புகளாக நம்ம வந்து பார்த்துடலாம். இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மூலவரோட திருநாமம் பிரம்மபுரீஸ்வரர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாங்க. இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அம்பாளோட திருநாமம் அமலகுஜநாயகி அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாங்க. இந்த ஆலயத்தோட தீர்த்தமாக காசி தீர்த்தம் வந்து காணப்படுது. இந்த ஆலயத்தோட புராதன பேர் வந்து திருக்கடையூர் மயானம் என்றும் தற்போதைய பேர் வந்து திருமயானம் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. ஆலயத்தோட பிரகாரங்களை வளரும்போது இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா வள்ளி தெய்வானை சமேதராய் முருகப்பெருமான் வந்து அருள் பாலிக்கிறாங்க. வள்ளி தெய்வானை சமேதராய் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை வந்து நம்ம நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோம். திருஞான சம்பந்தர், அப்பர், சுந்தரர் ஆகிய மூவராலும் தேவார பாடல் பெற்ற தலமாக இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் வந்து காணப்படுது. முருகப்பெருமான தரிசனம் செய்து வந்தோம் அப்படின்னா அடுத்தது வந்து கஜலட்சுமி அன்னை வந்து அருள் பாலிக்கிறாங்க. கஜலட்சுமி அன்னை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. இந்த அன்னையை நாம் வெள்ளிக்கிழமையில தீபமேற்றி வழிபாடு செய்யும் பொழுது சகல விதமான ஐஸ்வர்யங்களும் நமக்கு வந்து சித்திக்கும். மேலும் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மூலவர் பிரம்மபுரீஸ்வரர் வந்து நம்ம வழிபாடு செய்யும் பொழுது நியாயமான கோரிக்கையாக இருந்தது அப்படின்னா வேண்டன மறுநொடியே வந்து நமக்கு வந்து அந்த வேண்டுதலை வந்து இந்த தலத்தில் இருக்கக்கூடிய இறைவன் வந்து நிறைவேற்றி தருவார். நாளை என்பது இந்த தலத்தில் இருக்கக்கூடிய இறைவனுக்கு வந்து கிடையாது. இந்த தலத்தில் வந்து நம்ம வழிபாடு செய்யும் பொழுது மன அமைதி வந்து கிடைக்கும். சில பேர் பார்த்தோம் அப்படின்னா மன சஞ்சலம் மற்றும் மன அமைதியின்மையால் வந்து பாதிக்கப்பட்டிருப்பாங்க. அந்த மாதிரி அமைப்புள்ளவங்க இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய பிரம்மபுரீஸ்வரரை வந்து நம்ம வழிபாடு செய்யும் பொழுது மன சஞ்சலங்கள்லாம் நீங்கி மன அமைதி வந்து நமக்கு சித்திக்கும். மிக பிரம்மாண்டமான ஆலயமாக இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் வந்து காணப்படுது. ஆலயத்தோட பிரகாரங்களை வளரும்போது இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சத்ரு சம்கார முருகன் சிங்காரவேலருக்கு வந்து தனி விமானம் வந்து மூலவருக்கு காணப்படுற மாதிரியே காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. சிங்காரவேலரோட விமானத்தையும் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய பிரம்மபுரீஸ்வரரோட மூலவரோட விமானத்தையும் வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. மூலவரோட விமானத்தை தரிசனம் பண்ணுறது கோடி புண்ணியத்துக்கு சமம். எதிரி தொல்லையால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சிங்காரவேலரை வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு ஏற்படக்கூடிய எதிரி தொல்லைகள்லாம் நம்மை விட்டு நீங்கும். பூர்வ ஜென்மத்தால் ஏற்படக்கூடிய பாவங்கள் மற்றும் சாபங்களை நீக்கக்கூடிய சக்தி வாய்ந்த தலமாக இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் வந்து காணப்படுது. மேலும் திருமண தடையால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய இறைவன் மற்றும் அம்பாளை வழிபாடு செய்யும் பொழுது திருமண தடைகள்லாம் நீங்கும்.
ஆலயத்தோட பிரகாரங்களை வலம் வரும்போது விஷ்ணு துர்க்கையை வந்து அருள் பாலிக்கிறாங்க. விஷ்ணு துர்க்கையை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. இந்த அன்னையை நாம் செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடிய ராகுகால வேளையில் தீபமேற்றி வழிபாடு செய்யும் பொழுது ராகு பகவானால் நமக்கு ஏற்படக்கூடிய அனைத்து விதமான உபாதைகளும் நம்மை விட்டு நீங்கும். விஷ்ணு துர்க்கை அன்னையை வந்து இப்போ நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. துர்க்கை அன்னையை தரிசனம் செய்துட்டு இந்த ஆலயத்தோட பிரகாரங்களாக வலம் வந்துட்டுருக்கோம். அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா பீஷ்ண பைரவர் வந்து காணப்படுறாரு. பொதுவாக பைரவர் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா நாய் வாகனம் வந்து காணப்படும். இந்த தளத்தில் பார்த்தோம் அப்படின்னா பைரவர் வந்து சிங்க வாகனத்தோடு காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. மேலும் வந்து பைரவரோட தலையில் பார்த்தோம் அப்படின்னா அக்னி ஜுவாலையோடு வந்து காணப்படுறாரு. இந்த பைரவரை நாம் வந்து தேய்பிறை அஷ்டமியில் தீபமேற்றி வழிபாடு செய்யும் பொழுது பில்லி, சூனியம் மற்றும் சத்ருக்களால் ஏற்படக்கூடிய உபாதைகள்லாம் நீங்கும். சனீஸ்வர பகவானுக்கு வந்து பைரவர் வந்து அதிதேவதையாக காணப்படுறதுனால இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய இந்த பைரவரை நாம் வழிபாடு செய்யும் பொழுது சனி பகவானால் நமக்கு ஏற்படக்கூடிய அனைத்து விதமான உபாதைகளும் நம்மை விட்டு நீங்கும். இந்த தலத்தில் பார்த்தோம் அப்படின்னா பீஷ்ண பைரவர் மற்றும் பைரவர் அப்படின்னு சொல்லி இரண்டு பைரவர் வந்து இந்த ஆலயத்தில் வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. ஆலயத்தோட பிரகாரங்களை வலம் வரும்போது ஆலயத்தோட மதில் சோறு முழுவதும் நந்தி பகவான் வந்து அருள் பாலிக்கிறாரு. பிரம்மதேவரை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. பிரம்மதேவர் வந்து தனக்கு ஏற்பட்ட கர்வம் நீங்க பெற்று மீண்டும் வந்து புத்துயிர் பெற்ற தலமாக இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் வந்து காணப்படுது. பிரம்மதேவரை தரிசனம் செய்துட்டு வந்தோம் அப்படின்னா அடுத்தது வந்து சண்டிகேஸ்வரோட சன்னதி வந்து வலதுபுறம் வந்து காணப்படுது. சண்டிகேஸ்வரர் வந்து தரிசனம் பண்ணலாம். அதற்கு முன்னாடி இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய பைரவரை வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணிடலாம். இந்த தலத்தில் வந்து இரண்டு பைரவர் வந்து காணப்படுறாங்க. இந்த இடத்துல வந்து ஒரு பைரவர் வந்து காணப்படுறாரு. பைரவர் வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. இவரை நாம் தேய்பிறை அஷ்டமியில் வந்து நம்ம வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு ஏற்படக்கூடிய பில்லி, சூனியம் மற்றும் சத்ரு உபாதை, சனீஸ்வர பகவானால் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான உபாதைகளும் நம்மை விட்டு நீங்கும். காசிக்கு நிகரான தலமாக இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் வந்து காணப்படுது. பைரவரை தரிசனம் செய்து வந்தோம் அப்படின்னா அடுத்தது வந்து காசி விஸ்வநாதரோட சன்னதி வந்து காணப்படுது. எதிரில் வந்து இந்த ஆலயத்தோட தலைவிருட்சமான கொன்றை மரம் வந்து காணப்படுது. இந்த இடத்துல இருந்து இந்த ஆலயத்தோட ராஜகோபுரம், மூலவரோட விமானம், சண்டிகேஸ்வரோட விமானம், முருகபெருமானோட விமானம் எல்லாத்தையுமே வந்து நம்ம தரிசனம் பண்ணிக்கிறோம். கோபுர தரிசனம் கோடி புண்ணியத்துக்கு சமம். அடுத்தது இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய காசி விஸ்வநாதரை வந்து தரிசனம் பண்ணிடலாம். இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய காசி விஸ்வநாதரை நாம் தீபமேற்றி வழிபாடு செய்யும் பொழுது பித்ரு தோஷம், பித்ரு சாபம், பூர்வ ஜென்ம பாவங்கள் மற்றும் தோஷங்கள் அனைத்தும் நம்மை விட்டு நீங்கும். காசி தலத்துக்கே சென்று வழிபாடு செய்தால் என்ன பலனோ அந்த பலனை வழங்கக்கூடிய அமைப்பில் இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. அடுத்ததாக சூரிய பகவான் வந்து அருள் பாலிக்கிறாரு. சூரிய பகவானை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. இவரை வந்து ஐப்பசி மாதம் பிறந்தவங்க வந்து தீபமேற்றி வழிபாடு செய்யும் பொழுது சூரிய பகவானால் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான இடர்களும் நீங்கும். சூரிய பகவானை தரிசனம் செய்துட்டு இந்த ஆலயத்தோட பிரம்மாண்டமான பிரகாரத்தை வந்து நம்ம வந்து வலம் வந்துட்டு இருக்கோம். அடுத்ததாக இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சண்டிகேஸ்வரர் வந்து தரிசனம் பண்ணிடலாம். இந்த தலத்தில் பார்த்தோம் அப்படின்னா சிவபெருமானுக்கு ஒரு சண்டிகேஸ்வரரும் முருகபெருமானுக்கு ஒரு சண்டிகேஸ்வரர், அதாவது வந்து குக சண்டிகேஸ்வரர் அப்படின்னு சொல்லி இரண்டு சண்டிகேஸ்வரர் வந்து இந்த தலத்தில் வந்து அருள் பாலிக்கிறது ஒரு தனி சிறப்பு.
மார்க்கண்டேயர் தமக்கு ஏற்பட்ட யமபயம் நீங்கவும் ஆயுள் விருத்திக்காகவும் 108 சிவாலயங்களை தரிசனம் செய்யணும் அப்படின்னு சொல்லி வேண்டி ஒவ்வொரு சிவாலயங்களாக தரிசனம் செய்து வருவார். அவ்வாறு மார்க்கண்டேயர் வந்து 107வதாக தரிசனம் செய்த ஆலயமாக இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் வந்து காணப்படுது. இந்த தலத்தில் இருக்கக்கூடிய பிரம்மபுரீஸ்வரர் தரிசனம் செய்த பிறகு தான் மார்க்கண்டேயர் வந்து 108வது ஆலயமாக திருக்கடையூர் சென்று அங்கே இருக்கக்கூடிய இறைவன் வந்து தரிசனம் பண்ணுவார். சண்டிகேஸ்வரர் வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. 2 சண்டிகேஸ்வரர் வந்து காணப்படுறாங்க. சண்டிகேஸ்வரர் வந்து நம்ம தரிசனம் செய்துட்டு இந்த ஆலயத்தோட பிரகாரங்களை வலம் வரலாம். மார்க்கண்டேயர் இந்த தலத்துக்கு வந்து வழிபாடு செய்யும் பொழுது இந்த ஆலயத்தோட தீர்த்தமான பிரம்ம தீர்த்தத்துக்கு அருகில் இருக்கக்கூடிய கிணத்துல வந்து கங்கையை வந்து வர செய்து கொடுக்குறாரு. ஆலயத்தோட பிரகாரங்களை வரும்போது இந்த இடத்துல லிங்கோத்பவர் வந்து அருள் பாலிக்கிறாரு. லிங்கோத்பவர் வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. இந்த தலத்தில் இருக்கக்கூடிய இறைவன் வந்து மார்க்கண்டேயருக்காக கங்கையை வந்து இங்கே இருக்கக்கூடிய கிணத்துல வந்து உருவாக்கி கொடுக்குறாரு. அன்றைய தினம் பார்த்தோம் அப்படின்னா பங்குனி மாதம் வரக்கூடிய அஸ்வினி நட்சத்திரம். இன்றைக்கும் பார்த்தோம் அப்படின்னா பங்குனி மாதம் வரக்கூடிய அஸ்வினி நட்சத்திரத்தன்னைக்கு மட்டும்தான் அந்த கிணத்துல வந்து நீராட பக்தர்களுக்கு வந்து அனுமதி வழங்கப்படுது. மற்ற நாள் பார்த்தோம் அப்படின்னா அந்த கிணத்துல இருந்து நீர் எடுத்துகிட்டு போய் திருக்கடையூரில் இருக்கக்கூடிய அமிர்தகடேஸ்வரருக்கு மட்டும்தான் அபிஷேகம் பண்ணுவாங்க. அதாவது அமிர்தகடேஸ்வரர் அபிராமி அன்னைக்கு மட்டும்தான் அபிஷேகம் பண்ணுவாங்க. பக்தர்களுக்கு வந்து குளிக்க அனுமதி கிடையாது. ஆலயத்தோட பிரகாரங்களை வலம் வரும்போது 6 சீடர்களோட தட்சிணாமூர்த்தி வந்து அருள் பாலிக்கிறாரு. அதாவது வந்து 6 முனிவர்களோட வந்து தட்சிணாமூர்த்தி வந்து இந்த தலத்தில் அருள் பாலிக்கிறது ஒரு தனி சிறப்பு. அடுத்ததாக விநாயகர் வந்து அருள் பாலிக்கிறாரு. விநாயகர் வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். இந்த தலத்தில் பார்த்தோம் அப்படின்னா ஆலயத்தோட பிரகாரங்களை வலம் வரும்போது இருக்கக்கூடிய விநாயகர் வந்து பிரணவ விநாயகர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாரு. அவர் வந்து தனி சன்னதியில் அருள் பாலிப்பார். பொதுவாக விநாயகர் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா பெருத்த வயிறோடு காணப்படுவார். ஆனால் இந்த தலத்தில் இருக்கக்கூடிய பிரணவ விநாயகர் வந்து வயிறு வற்றிய நிலையில் வந்து காணப்படுவார். பிரணவத்துக்கு அதிதேவதையான முருகப்பெருமானும் பிரணவ விநாயகரும் வந்து இந்த தலத்தில் அருள் பாலிக்கிறதுனால கல்வி பயிலக்கூடிய மாணவ மாணவிகள் இந்த தலத்தில் வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய இந்த பிரணவ விநாயகரையும் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய முருகப்பெருமானையும் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய பிரம்மபுரீஸ்வரரையும் வழிபாடு செய்யும் பொழுது மாணவ மாணவிகள் கல்வி கேள்வியில் வந்து சிறந்து விளங்கலாம். பிரணவ விநாயகர் வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. மேலும் இந்த தலத்தில் இருக்கக்கூடிய இறைவன் பிரம்மபுரீஸ்வரர் வந்து பிரம்மாவுக்கு வந்து ஞானோபதேசத்தை வழங்கிய தலம், அதாவது வந்து குருவாக இருந்து ஞானோபதேசத்தை வழங்கிய தலம் அப்படிங்கிறதுனால கல்வி பயிலக்கூடிய மாணவ மாணவிகள் இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்யும் பொழுது மாணவ மாணவிகள் கல்வி கேள்விகள் வந்து சிறந்து விளங்கலாம். பூர்வ ஜென்ம சாபம் மற்றும் தோஷங்கள் இருந்தது அப்படின்னா நம்மளோட குடும்பத்தில் பார்த்தோம் அப்படின்னா தீராத நோயினால் வந்து அவதிப்படுவாங்க. இல்லைன்னா வந்து குழந்தைகள் வந்து சரியாக படிக்காமல் இருப்பாங்க. கணவன் மனைவிக்குள்ளார பார்த்தோம் அப்படின்னா அடிக்கடி கருத்து வேறுபாடு ஏற்படும், திருமண தடை ஏற்படும், குழந்தை பாக்கியின்மை ஏற்படும். இந்த மாதிரி அமைப்புள்ளவங்க இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய பிரம்மபுரீஸ்வரரை வழிபாடு செய்து 48 நாட்கள் வந்து இந்த தலத்தில் இருக்கக்கூடிய இறைவனுக்கு வந்து தீபமேற்றி வழிபாடு செய்யும் பொழுது பூர்வ ஜென்ம பாவங்கள் மற்றும் தோஷங்கள் அனைத்தும் நம்மை விட்டு நீங்கும். பூர்வ ஜென்ம தோஷம் மற்றும் பாவத்தை நீக்கக்கூடிய சக்தி வாய்ந்த தலமாக இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் வந்து காணப்படுது. நால்வர் வந்து அருள் பாலிக்கிறாங்க. நால்வர் வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். இந்த இடத்துலலாம் பார்த்தோம் அப்படின்னா இந்த ஆலயத்தோட கல்வெட்டுகள் வந்து காணப்படுது. இந்த இடத்துல வந்து பிள்ளை பெருமாள் வந்து காணப்படுறாரு. பிள்ளை பெருமாளை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. இந்த தலத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் வந்து சிவபெருமானை வந்து பார்த்த கோலத்தில் வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு.
நம்ம சேனலில் பார்த்தோம் அப்படின்னா ஏற்கனவே வந்து கோட்டூரில் அருள் பாலிக்கக்கூடிய கொழுந்தீஸ்வரர் ஆலயத்தை வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணியிருப்போம். அந்த தலத்தில் பார்த்தோம் அப்படின்னா சிவபெருமான் வந்து மேற்கு நோக்கியும் அம்பாள் வந்து கிழக்கு நோக்கியும் வந்து காணப்படுவாங்க. அதே மாதிரி அமைப்பில் இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயத்திலையும் பார்த்தோம் அப்படின்னா சாமி வந்து மேற்கு நோக்கியும் அம்பாள் வந்து கிழக்கு நோக்கியும் வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. இந்த மாதிரி சாமி மேற்கு நோக்கியும் அம்பாள் கிழக்கு நோக்கியும் இருக்கக்கூடிய சன்னதியில் வந்து நம்ம வழிபாடு செய்யும் பொழுது நம்ம என்ன வேண்டுதல் வேண்டுனாலும் அந்த வேண்டுதல் வந்து நமக்கு வந்து உடனே பலிக்கும். அதாவது வந்து கணவன் மனைவிக்குள்ளார வந்து ஏதாவது கருத்து வேறுபாடு ஏற்படுதுன்னா இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்யும் பொழுது கணவன் மனைவிக்குள்ளார வந்து அந்யோன்யம் ஏற்படும். பாருங்கள், அம்பாள் சன்னதி வந்து கிழக்கு நோக்கியும் சாமி சன்னதி வந்து மேற்கு நோக்கியும் வந்து காணப்படுது. சாமி அம்பாள் இருவரும் வந்து அனுதினமும் வந்து ஒருவருக்கு ஒருவர் வந்து பார்த்த மாதிரி இருக்கிறதுனால இதை வந்து அபிமுகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அபிமுகமாக இருக்கக்கூடிய சிவாலயத்தில் வந்து நம்ம வேண்டின பிரார்த்தனை வந்து உடனடியாக வந்து நமக்கு வந்து நிறைவேறும். நம்ம வந்து தீராத மனக்குழப்பங்கள் மற்றும் மன வேதனையால் இருக்கோம் அப்படின்னா இந்த தலத்தில் வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய சாமி அம்பாள் இருவரையும் வழிபாடு செய்யும் பொழுது நம்மளோட மனக்குழப்பங்கள் மற்றும் மன வேதனைகளை உடனே நீங்கும். விதியால் ஏற்படக்கூடிய இன்னல்களை நீக்கக்கூடிய சக்தி வாய்ந்த தலமாக இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் வந்து காணப்படுது. விதியை மதியால் வெல்லலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. நமக்கு விதியால் ஏற்படக்கூடிய இடரை வந்து நீக்கிறதுக்காக இந்த தலத்தில் வந்து அபிமுகமாக காணக்கூடிய சாமி அம்பாள் இருவரையும் வழிபாடு செய்யும் பொழுது விதியால் ஏற்படக்கூடிய இடர்கள்லாம் நீங்கும். மேலும் வந்து நமக்கு வந்து தொழிலில் ஏற்படக்கூடிய நஷ்டங்கள், மன சஞ்சலங்கள், மன அமைதியின்மை நீங்கிறதுக்காகவும், தீராத நோய்கள் நீங்கிறதுக்காகவும், திருமண தடை நீங்கிறதுக்காகவும் வந்து இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்யலாம். இந்த தலத்தில் பார்த்தோம் அப்படின்னா சாமிக்கு தனி நந்தியும் அம்பாளுக்கு வந்து தனி நந்தியும் காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. அம்பாள் சன்னதி நந்திக்கிட்டேருந்து சிவபெருமான் சன்னதியோட ராஜகோபுரத்தை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். இப்போ இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய அமலகுஜ நாயகி அம்பாளை வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணிக்கலாம். அபிமுகத்தோடு அம்பாள் வந்து காணப்படுறது இரண்டே தலத்தில் தான். ஒன்று வந்து கோட்டூரில் இருக்கக்கூடிய கொழுந்தீஸ்வரர் ஆலயம், மற்றொன்று வந்து பார்த்தோம் அப்படின்னா இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் வந்து காணப்படுது. இவங்க தான் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அம்பாள். அம்பாளை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. இந்த தலத்தில் அம்பாளை வந்து நம்ம தரிசனம் பண்ணும் பொழுது நீண்ட ஆண்டுகளாக திருமண தடையால் பாதிக்கப்பட்ட அன்பர்களுக்கு வந்து திருமணம் வந்து கைகூடும். ஏன்னா சாமி அம்பாள் இருவரும் வந்து நேருக்கு நேர் பார்த்த கோலத்தில் மகிழ்ச்சியான நிலையில் காணப்படுறதுனால இங்கே வந்து வழிபாடு செய்யும் பொழுது திருமண தடையால் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான உபாதைகளும் நீங்கும். இப்போ இந்த ஆலயத்தோட தல வரலாறுலாம் நம்ம வந்து பார்த்துடலாம். ஒரு முறை பார்த்தோம் அப்படின்னா பிரம்மதேவருக்கு வந்து அதிகமாக வந்து கர்வம் ஏற்படுது. நம்ம தான் வந்து உலகத்தில் வந்து படைப்பு தொழிலை செய்கிறோம், நம்ம தான் வந்து அனைத்துக்கும் காரணகர்த்தாவாக இருக்கோம் அப்படின்னு சொல்லி பிரம்மதேவருக்கு வந்து ரொம்ப கர்வம் வந்து ஏற்படுது. தான் தான் வந்து எல்லா உயிரையும் படைக்கிறோம் அப்படின்னு சொல்லி பிரம்மாவுக்கு வந்து கர்வம் ஏற்பட்டதுனால பிரளயம் ஏற்பட்டு உலகத்தில் உள்ள உயிர்கள் அனைத்தும் வந்து ஒடுங்கிடுது அந்த பிரளய வெள்ளத்தில். அந்த நேரம் வந்து சிவபெருமான் வந்து பிரம்மாவையும் வந்து சம்காரம் செய்திடுறாரு. பிரம்மாவை வந்து இங்கே இருக்கக்கூடிய இறைவன் சம்காரம் செய்த பிறகு உலகத்தில் வந்து பிறப்பே ஏற்படாமல் போயிடுது. இதனால் தேவர்கள் அனைவரும் இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய இறைவனை வந்து வழிபாடு செய்கிறாங்க.
தேவர்களோட வழிபாட்டுக்கு மகிழ்ந்த சிவபெருமான் வந்து மீண்டும் வந்து பிரம்மதேவர் வந்து தோற்றுவிக்கிறாரு. பிரம்மதேவரை தோற்றுவித்த பிறகு பிரம்மதேவருக்கு வந்து ஞான உபதேசம் செய்கிறாரு. உலக உயிர்களை எவ்வாறு படைக்கணும், எவ்வாறு நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லி குருவாக இருந்து பிரம்மதேவருக்கு வந்து அனைத்து விதமான ஞான உபதேசங்களையும் வழங்குறாரு. இந்த தலத்தில் வந்து பிரம்மாவுக்கு ஞான உபதேசம் வழங்கிய தலம் அப்படிங்கிறதுனால இந்த ஆலயம் வந்து திருமெய்ஞானம் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது, திருமயானம் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வந்து இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்யலாம். இந்த இடத்துல சண்டிகேஸ்வரி அன்னை வந்து அருள்பாலிக்கிறாங்க. சண்டிகேஸ்வரி அன்னை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. கல்வி பயிலக்கூடிய 10ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்பு பயிலக்கூடிய டீனேஜ் வயதில் இருக்கக்கூடிய மாணவிகள் இந்த தலத்தில் இருக்கக்கூடிய சண்டிகேஸ்வரி அன்னையை வழிபாடு செய்யும் பொழுது மாணவிகளோட கவனம் முழுவதும் கல்வியிலே வந்து இருக்கும். மார்கண்டேய மகரிஷி ஆயுள் விருத்தி வேண்டி 108 சிவாலயங்களை தரிசனம் பண்ணும் பொழுது 107வது ஆலயமாக இந்த தலத்தை தரிசனம் செய்த பிறகு தான் திருக்கடையூருக்கு சென்று அங்கே அருள் பாலிக்கக்கூடிய சிவபெருமானை வந்து தரிசனம் செய்வார். அதன் பிறகு தான் வந்து யமனை வந்து சம்காரம் செய்து என்றும் சிரஞ்சீவியாக இருக்கக்கூடிய வரத்தை வந்து மார்கண்டேயருக்கு திருக்கடையூரில் வந்து இறைவன் வந்து தந்திருப்பார். அதனால் திருக்கடையூர் வரவங்க தவறாமல் ஆதிக்கடவூர் என்று அழைக்கக்கூடிய இந்த பிரம்மபுரீஸ்வரர் ஆலயத்துக்கு வந்து வழிபாடு செய்தால்தான் திருக்கடையூரில் வழிபாடு செய்த பலன் முழுவதும் வந்து நமக்கு வந்து கிடைக்கும். சில பேர் வந்து இது தெரியாமல் திருக்கடையூருக்கு மட்டும் வந்து தரிசனம் செய்துட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி சென்றோம் அப்படின்னா திருக்கடையூருக்கு வந்த பலன் வந்து நமக்கு வந்து கிடைக்காது. அதனால் திருக்கடையூர் வரவங்க தவறாமல் திருக்கடையூருக்கு பின்புறம் இருக்கக்கூடிய இந்த ஆலயத்துக்கு வாங்க. இந்த கோயிலுக்கான கூகுள் மேப் லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷனில் தந்திருக்கேன். அதை பயன்படுத்தி நீங்கள் இந்த ஆலயத்தை வந்து எளிதில் அடையலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மறுபடியும் இதே மாதிரி சிறப்பு வாய்ந்த இன்னொரு ஆலயத்தில் நம்ம எல்லாரும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.